அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். கடவுளை தனக்குள்ளே தேடுங்க, உண்மை தெரிஞ்சிடும். உலகமெல்லாம் தேடினீங்கன்னா ஒன்றுமே தெரிஞ்சிக்க முடியாது, ஏமாளியாக செத்து போடுவீங்க. ஆனால் ஜனனம்னு ஒன்று பிற உலகத்தில் நீங்கள் பிறந்தாய் போச்சு, மரணம்னு ஒன்று வரப்போகுது பின்னாடி. இந்த ஜனனத்துக்கும் மரணத்துக்கும் இடையில இறைவன் ஒருத்தனை பிடிங்க. இதை தான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார். வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்னார். மரணம் வர்றதுக்குள்ளே நீ இறைவனை பிடிச்சனா வைக்கா போகிறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாக போயிடுவிடா, வீணாக போயிடுவிடா. வரத்துக்கு முன்னே கடவுளை பிடிட்டார். அப்படி கடவுளை பிடிச்சா என்னப்பா எனக்கு கிடைக்கும் அப்படின்னா நிரந்தரமான பேர் கிடைக்கும்டா அவன் சொன்னார். அதனால் சொன்னார், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலைமிசை ஏகினால் நீடு வாழ்வார். எவ்வளோ பேர் உன்னை புகழ்ந்துன்னு இருப்பான்டா, உன் பேர் இருந்துக்கினே இருக்கண்டா உலகத்தில். கடவுளை இதயத்தில் வையடா, கடவுளை நடு ரோட்டில் வச்சுட்டு தெரியாத, அது ஏமாளித்தனண்டான்னார். அதனால் கடவுளை இதயத்தில் வைக்கிற அளவுக்கு ஆசைகளை துறந்து இறைவனுக்கு உட்கார இடம் கொடுங்க. ஊறுபட்ட ஆசையை இதயத்தில் அடைச்சி வச்சு கடவுள் வந்தால் பார்த்துட்டு இடமே இல்லை திரும்பி போகிற மாதிரி வாழாதீங்க. அது வாழ்க்கையே இல்லை. நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும், எவ்வளோ கும்பல் இருந்தாலும் மரணம் மரணம் தான். அதில் எந்த வித்தியாசமே கிடையாது. அது ஆண் பெண்ணு குழந்தை பெரியவங்கெல்லாம் கிடையாது.
உடலுக்கு தான் வயசு உண்டு, உயிருக்கு வயசு கிடையாது. அதனால் ஐம்பது வயசுக்காரன்னு உடலை சொல்கிறோம், பத்து வயசுக்காரன்னு உடலை சொல்கிறோம். ஆனால் பத்து வயசு உயிர், ஐம்பது வயசு உயிர், நூறு வயசு உயிருன்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா உயிருக்கு வயசாகிறதே கிடையாது. அது வயசாகிறதால அது சாகிறதே கிடையாது. இந்த பாழா போன உடல் வயசாகிறதால இது மரணம் அடையுது, தடுமாறி போகுது, வாழ்க்கையை உண்மையை தேடாமல் இழந்து போகுது. அதனால் அப்படி இருந்தால் அந்த மாதிரி நம்மளுடைய மரணம் வந்து நல்ல மரணம், இறைவனுடைய ஞாபகத்தோடு மரணம் அடையணும். மரணம் மகானுக்கும் வரப்போகுது, மனுஷனுக்கும் வரப்போகுது. மரணம் மகானுக்கு வந்தால் கடவுளோட சேருவான், மனுஷனுக்கு வந்தால் இங்கே நாயா பேயா திரிவான். இப்படி தெரியாமல் கடவுளை அடையணும்னா கடவுளை இதயத்தில் வையுங்க, அதுதான் உங்களுக்கு நன்மை, நல்லது.
சாமி, ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த குருவே போற்றி.
ஆத்மா.
இப்போ இப்போ தான் ஐயா சொன்னார், எப்போவுமே குருவை நினச்சிக்கிட்டே இருக்கேன்னு. நினச்சிக்கிட்டு இருந்தால் என்னுடைய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தே வச்சுக்கோங்க, உங்களுக்கு அத்தனை அத்தனை எல்லா நன்மையும் நடக்கும். அதனால் எல்லா எப்போவுமே குருவை நினச்சிக்கிட்டு இருக்கு இதை சொல்லுங்கள். இப்போ நான் என்னோடய கேள்வி என்னங்க, இப்போ விவேகானந்தர், அப்புறம் பாரதியார், இவங்கெல்லாம் நல்ல மனிதர்கள் தான்.
ம்
இவங்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு வயசில் இறந்துட்டாங்க. இப்போ அப்துல் கலாம் சமீபத்தில் இவங்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு வயசில் இறந்துட்டாங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு இந்த ரேஞ்சில் இறந்துட்டாங்க. பின்னாடி பின்னாடி சலசலப்பு வருது, பின்னாடி பேசுகிறது கேட்குதா எல்லாத்துக்கும்? பின்னாடி சலசலன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஆ, இவங்கெல்லாம் சீக்கிரமே இறந்துட்டாங்க. அதே இப்போ என்னென்னமோ பண்ணுறானுங்க, பணம் பணத்தை பண வரையில் வைக்கிறானுங்க, தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கானுங்க. இதெல்லாம் இருக்காங்க. இவங்க நல்லவங்கெல்லாம் ஏன் சீக்கிரம் செத்துறாங்க, கெட்டவங்களாம் ரொம்ப நாள் இருக்காங்க? அதான் என்னோட கேள்வி.
என்ன சாமி சொல்லலாம்? நல்லவங்களா ஏன் சார் அதான் சொல்லுவாங்க. யாராவது சாமி பக்கத்து வீட்டில் அவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருப்பாங்க, ஊரில் எந்த சாவரம் இருந்தாலும் முதல்ல என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நல்லவங்களா சாவறாங்க, சும்மா விளையாட்டு தான் சொல்லுவேன். அப்போ நல்லவங்களாம் முதல்ல சீக்கிரம் செத்துணுமா? ஏன் சாகணும்? அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் வந்துடுச்சு. விவேகானந்தரோ பாரதியாரோ நல்லவங்க இல்லை, மகான்கள்.
ம், அதாங்க.
பாரதியார் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது.
ம்
அவர் கவிஞர்னு நம்ம ஒரு ஒரு கேட்டு போட்டு அவரை அப்படியே நிறுத்தி வச்சுக்கிறோம்.
ம் ம்
பாரதியார் கவிஞரே கிடையாது, அவர் மிகப்பெரிய ஞானி.
ம் ஆ புரியுது.
புரியுதுங்களா? அவர் ரமணரை பார்க்க போகிறாரு, ரமணர் உட்காந்துக்கிறாரு, வேற பாரதியார் போகிறாரு.
ம் ம்
ரமணர் பேசுகிறாரு பேசுகிறாரு பேசினுக்கிறாரு. இவ இவரும் உட்காந்து கேட்டுருந்தாங்கிறாரு. இவரை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசலை. என்ன வந்தியா போனியா என்ன பண்ணுற பாட்டு பாடினியா ஏதாவது கேட்டுக்கலாம்ல, ஏன் ரமணருக்கு தெரியாதா? கேட்கல. ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துனே இருக்கிறாங்க, கண்ணில் தான் ஓடிங்குது. பாரதியார் அவர் கண்ணை பார்க்குறாரு, ரமணர் இவர் கண்ணை பார்க்குறாரு. இந்த சம்பாஷணை முடிஞ்சு பாரதியார் பாட்டு ஏந்து போயினே இருக்கிறாரு.
பேசவே இல்லை, வாயில பேசலை. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியப்படுத்தணுமோ ரமணர் இவரு சொல்லிட்டாரு, இவர் என்ன கேட்க வந்தாரு அவர்கிட்ட சொல்லிட்டாரு, கேள்வியும் அவங்க சொல்லிட்டாரு, பதிலும் வந்துச்சு, எல்லாம் சூட்சமாக நடக்குது.
ம் புரியுது ஐயா.
புரியுதுங்களா? பாரதியார் ஞானி, அவர் கவிஞரே கிடையாது, ஞானி, மிகப்பெரிய ஞானி.
ஞானி. ஆ
அப்போது தான் வாழ்ந்த வாழ்க்கையை முடிச்சிட்டாங்கன்னா அவங்க இங்கே இருக்க வேண்டிய வேலை இல்லை.
ம் ஆ சரி.
சரிங்களா? அப்போ கெட்டவன் ஏன் சாமி இவ்வளோ காலம் இருக்கிறான், நூறு வயசு வரைக்கும் இருக்கிறானா, ஏன் இருக்கிறான்னா அவன் எந்த நோக்கத்துக்காக வாழ்ந்தானோ அந்த நோக்கம்லாம் அவன் கண்ணு முன்னாடியே அழியும்.
ஆ ம் ம் ஆ ஆமாம்.
புரியுதுங்களா? பணம் சேர்க்கறது தான் என் வாழ்நாள் லட்சியம், அதுக்காக நான் ஆயிரம் கொலை கொள்ளை எல்லாம் பண்ணுவேன், எனக்கு ஆயுசு நூறு கொடுத்துரும் ஆண்டவன்.
ம்
எதுக்காக கொடுத்தான் அப்படின்னா, நான் யாருக்காக சேர்த்தணும், எதுக்காக சேர்த்தணும், அதெல்லாம் என் கண்ணு முன்னாடியே அழியும். அப்போ நான் சும்மா இருப்பேனா? என் உழைப்பில் வந்தது, இதுக்காக நான் ஆயிரம் பேர் அடிச்சிருக்கிறேன், இதனால் ஆயிரம் பேர் கொலை பண்ணியிருக்கேன், குத்திருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். என் கண்ணு முன்னாடி அழிஞ்சா நான் எப்படி இருப்பேன்?
ம்
கடவுளே இல்லை. அதுதான் கண்ணதாசன் சொல்லுவார், கடவுளே இல்லைன்றான் அவன்லாம் நூறு வயசு வாரான், கடவுளே கடவுளேன்னு இருக்கிறவன் சீக்கிரம் செத்து போகிறான். என்ன சாமி? கரெக்டு தான்டா. அவன் சொன்னான் பாரு, அது வந்து சத்தியம் இல்லை அசத்தியம். அதை இறைவன் என்ன பண்ணுறான், அவனை நீண்ட ஆயுசு குத்து, ஏண்டா முட்டா பையிலே நீ சொன்னதெல்லாம் உன் காலத்திலே அழிஞ்சு இந்த உலகத்தில் பக்தி வளருது பாருன்னு அவனை காட்டுறான்.
ம்
அவன் தெரிஞ்சு நாம் பண்ணது தப்புன்னு அதை கண்ணீர் விட்டு சாவணும்.
ம்
அதுக்காக இவங்களுக்கெல்லாம் நூறு ஆயுசு.
ம்
நான் வந்த வாழ்க்கையை முடிச்சிட்டேன், என்ன இறைவன் என்ன சொன்னானோ அதெல்லாம் முடிச்சிட்டேன்றவங்களுக்கு இளமையிலே போகலாம் சாமி. இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
இளமையிலே போகிறவங்க வந்த வந்த வேலையை முடிச்சுட்டாங்க.
முடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து பேருக்கு தாய் வயிற்றுல பிறந்தவங்கள தவிர அவங்க கர்மாவுக்கு பிறக்கல. இறைவன் அனுப்பிடுறான், இந்த சூழ்நிலை நீ தான் பொருத்தமான ஆள், நீ போ, நீ போய் உன்னால் என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணு.
ம்
அந்த காரியம் முடிஞ்சால் அவங்க இங்கே நிற்கவே மாட்டாங்க. அந்த நாள் வரைக்கும் இங்கே இருந்து அதெல்லாம் முடிச்சிட்டு தான் போகணும். அதுக்கு உதாரணம் நம்ம ஐயா.
ம் புரியுதுங்க.
புரியுதுங்களா? அதுதான் விஷயம்.
கேள்வியெல்லாம் ஐயா கேட்க சொன்னது. ஐயா, இப்போ வந்து மகான்கள் இருக்காங்க, அரசியல்வாதி இருக்காங்க. அப்போ அரசியல்வாதி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யணும், தீமை செய்கிறான். அதான் மகான்கள் நன்மை செய்யறதுக்காக வந்தாங்க. என் மகான்களுக்கு ஏன் அரசியல்வாதி இடத்துல இருந்து நன்மை செய்ய செய்யலாம்ல? இப்போ மகான்கள் பூரா ஏன் வெளியே இருக்காங்க? கெட்ட செய்கிற அரசியல்வாதி ஏன் பெரிய போஸ்டிங்கில் இருக்காங்க?
அதை தான் ஆரம்பத்திலே சொன்னேன்.
ம்
நாம் எவர் யார் கூட உறவாடினுக்கிறோம். அத்துவிதம்.
ம்
அத்துவிதம்னா என்ன அர்த்தம்? ரெண்டா இல்லை, ஒன்றா இருக்கிறோம்னு அர்த்தம்.
ம்
என்ன ரெண்டா இல்லைன்னா, நானும் இந்த உலகத்தோடு ஒன்றா இருக்கிறேன்.
ம்
அப்போ யார் நீ, நானும், அரசியல்வாதி, கேடி, கேப் மாதிரி எல்லாம் யாருன்னா உலகத்தோடு உறவாடுறவன். மகான்கள் அப்படி இல்லை, இந்த உலகத்துக்கான உறவை நீக்கிட்டு இறைவனோட ஒன்றா இருக்கிறவங்க.
ம மகான் மக்கள் நன்மைக்காக வந்தவங்க தானே.
வந்தவங்க உன்னை அரசியலை வச்சு காப்பாற்றுக்காக அவங்க வரல.
ஆ ஆ
புத்தி சொல்ல வேண்டியது அவங்க கடமை. உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு?
ம் ம்
உனக்கு புத்தி தான் சொல்லுவார். உனக்கு வாட்ச்மேன் மாதிரி கூட வந்தாரா?
இல்லை, மக்களோட நன்மைக்காக அந்த அரசியல்வாதியை மக்களோட நன்மைக்காக இப்போ இவ்வளோலாம் செய்யணும்ல, அது மா அதே மகான் வந்து நன்மைக்காக தான் வந்தாங்க.
ஆமாம்.
ஆனால் அவங்க இருக்கிற இடம் இப்படி அவன் வந்து இப்போ போஸ்ட் அவனோட பெரிய லெவலில் இருக்கிறனால அவன் சொல்கிறத மக்கள் கேட்டாகணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் சாமி, மகான் வந்து அரசியல்வாதி ஆகிட்டாருன்னா, எம்எல்ஏ எம்பி ஆகிட்டாருன்னா ரொம்ப நல்லது பண்ணுவார்.
ஆ ஆ நல்லது நடக்குமே அப்படின்னு ஆதங்க ஆதங்கம்.
அதானே சாமி?
ஆ அது ஐயா கேட்க சொன்னதான். ஆனால் ஐயா சொல்லியிருக்காரு, கூடிய சீக்கிரமாக பிறப்பாங்க, நல்ல அரசியல்வாதி பிறப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க சாமி.
ஆ
நான் என்ன நினைப்பேன், இந்த உலகம் இவன்லாம் வருஷம் வருஷம் ஓட்டு போடுறோம், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுறோம், இவன் நல்லது பண்ணுவான் தான் பார்க்குறோம்.
ம் ம் ம்
ஏற்கனவே நான் வேஷ்டி தான் கட்டின்னு இருந்தேன். சரி, இவன் வந்தால் நமக்கு ஒரு பட்டு துணி எதனா எடுத்து கொடுப்பான்னு பார்த்தா இவன் வந்து நம்மளை அந்த வேட்டியும் உருவி கோமத்தோடு நிற்க வச்சிட்டான். சரி, அடுத்து வந்தவன் இந்த கோமணமாக தப்பிச்சதுன்னு பார்த்தா அடுத்து வரோம் இந்த கோமத்தையும் உருவிடுறான். இப்படி தான் வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் நம்பி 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 நம்ம கெடுறோம். இது அரசியல்.
ஆ ம் சரி சார்.
நம்ம அரசியல்லாம் போகக்கூடாது சாமி.
இல்லை நம்ம ஆ
ஆனால் இது நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஆ
எவன் நான் வந்தால் நல்லது பண்ணுவானா, அவன் வந்தால் நல்லது பண்ணுவானா அப்படின்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
ஆ ம்
இது நம்மளோட எதிர்பார்ப்பு. ஆனால் மகன்கள் என்ன பண்ணுறான், இது நான் படைத்த உலகமே இல்லை, அதனால இதை நான் காப்பாற்ற வேண்டிய வேலையும் இல்லை.
ம் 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 ம்
புரியுதா? என் பிள்ளைய நான் காப்பாற்றலாம், ஏன்னா அவன் எனக்கு பிறந்தவன். ஊரில் இருக்கிற பிள்ளையெல்லாம் நான் காப்பாற்றனா காப்பாற்ற முடியாது.
ம்
அப்போ மகன்களோட மனோபாவம் மாறி போச்சு.
ம்
இதை எவன் படைச்சானோ அவன் பார்த்துக்கிட்டா எனக்கு என்னடா வேலை, அவன் என்ன சொன்னானோ அதை தான் நான் பண்ணுவேன்.
ம்
ஊரை காப்பாற்ற என் வேலை இல்லை, அவன் சொல்கிறான் நான் செய்கிறேன், முடிஞ்சு போச்சு.
ம் தெளிவு தெளிவாயிடுச்சு.
புரியுதுங்களா? நம்ம பாவனை வேற, மகன்கள் பாவனையும் வேற.
ஆ ஆ
அவங்கள சேத்துல பரல வைக்கவே முடியாது.
ஆ
அவங்க சேத்துல இருந்தாலும் செந்தாமரை மாதிரி இருப்பாங்க, என்றைக்குமே இதை ஓட்ட மாட்டாங்க.
ம் ஆமாம், அவங்க தூரமாக இருந்து நன்மை சொல்லிட்டு இருப்பாங்க.
புரியுதா? ஏன்னா அவங்களுக்கு சோறு போகிறதுக்காக அவங்க வரல சாமி.
ம்
ஞானத்தை கொடுக்கணும்னு வந்தவங்க தான் மகான்கள். இங்கே உட்காந்து கார் இருக்கணும், மழை இருக்கணும், ரேஷனில் சோறு போடணும், ஆசி போடணும், அதெல்லாம் மகான்கள் யோசிக்கவே மாட்டான்.
ம் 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 சரிங்க.
இது ஏன்னா அவங்க படைத்த உலகம் இல்லை. சரிங்களா? அதனால் இவங்களையும் அவங்களையும் ஒன்று சேர்க்கவே கூடாது.
ம் ம் சரிங்க.
அது பாவம்.
இப்போ ஐயாவும் நன்மை ப நன்மை செய்கிறதுக்காக ஐயாவும் பிறந்தார், வளர்ந்தார், எல்லாம் இருந்தார்.
இந்த பாவத்தை இன்னொரு வாட்டி பண்ணாத.
இப்போ ஐயா இன்னும் கொஞ்சம் காலம் இருந்தால் இன்னும் நன்மை பயந்திருக்கும்னு நினச்சோம். இருக்கிற மக்கள் இப்போ இப்போவே சந்தோஷம்தான். ஏன்னா போன போன இந்த போன எல்லாமே கட்டுக்கோப்பாக இருக்காங்க. இப்போ ஐயாவோட பூர்த்தி அனுகூரணம் இங்கே வந்துருச்சு. இப்போ ஐயா தான் நிற்க நிற்க நிறைஞ்சு நிற்கிறாரு. அதனால் மக்கள்லாம் கேட்குறாங்க நல்லா. இதே மாதிரி நல்ல மனிதர்கள் நீண்ட நாள் இருந்திருக்கலாமே அப்படிங்கிறது என்னோட ஆதங்க ஐயா, வேறு ஒன்றும் இல்லையா.
சரி, நல்ல விஷயந்தான்.
ஆ ஆ
இதுதான் சாமி வாழ்க்கை. ஊரில் நமக்கு முன்னாடி கோடான கோடி உயிர் போயிடுச்சு, நமக்கு அப்புறமும் கோடான கோடி பேர் சாவ போகிறோம்.
ஆ ம் ம்
ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யாரை நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் யாரும் போகலை, இங்கே தான் இருக்கிறாங்க.
ம் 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 இருக்காங்க இருக்காங்க.
நாம் சத்தா கூட நாலு பேர் சொல்லணும், இவர் இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே நினச்சாங்கன்னா அவங்க மரணமே கிடையாது அவங்களுக்கெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதுதான் வாழ்க்கை. அப்போ உயிராக இருக்கிறோம் முதல்ல இப்படி நினைக்கணும்.
ஆமாம், ஐயா பேர்லேயே இருக்க நித்திய ஆனந்தம். அதனால் நித்தியம் இருக்கார் நம்ம கூடவே. ம்
அவங்க அப்பா அம்மா தெரிஞ்சு வச்சாங்களோ தெரியாமல் வச்சாங்களோ ஆனால் பத்து பொருத்தமும் பக்கவாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேருக்கான அந்த நிலையை தான் இப்போ அடைஞ்சிருக்காரு.
ஆ
அவர் எப்பவும் அந்த பரிபூர்ண நிலையில தான் இருக்கார்.
ம் ஆனந்தம்.
நித்திய ஆனந்தத்தை நாம் நாடுனா நமக்கு வந்துடும்.
ஆமாம், நான் அவ்வளோ கேள்வி கேட்குற அளவுக்கு நான்லாம் பெரிய அறிவாளி கிடையாது சார். எல்லாம் ஐயா கேட்க சொன்னார், நான் கேட்குறேன். ஆ ஆ சரிங்க, நன்றிங்க.
எல்லாம் அவர் நாடகம் தான் சாமி. நன்றி சாமி, நன்றி சாமி.
ம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.